தனி அன்பு தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப பாட்ட நான் அப்படி உயிரி எல்லாருக்குமே அதனாலதான் கடவுள் சரி விக்கட்டும் என்ன ப்ரே பண்ணி பின்னால கொண்டு வந்தது எல்லாருக்குமே தான் ரொம்ப நன்றி வணக்கத்தோட நான் கடவுள் எனக்கு எது இவ்வளவு நல்ல வாய்ஸ் கொடுத்தாங்க இப்போ தெரிஞ்சது கடவுள் இல்லைன்னு ஒண்ணு இல்லை அவரை நம்பினால் தனுக்கோசம் நீங்கள் ஆயுராரோக்கியாலும் சந்தா உண்டான பிரார்த்திட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் எப்படி சேர்த்து வச்சிருக்க பாருங்க என்ன காவேரி ஹோட்டல் என்ன என்னது காவேரி ஓரம் அதே அதை நான் பாடுறேன் அது மாதிரி இதுதான் பாட்டு இசை அங்க போனா நல்லபடியா எல்லாரும் வெளியே வந்து வந்த டாக்டர்ஸ் அங்க சேவை செய்யவங்களுக்கு எல்லாரும்